ஃபேமிலிஸ்குள்ள ஒரு புரிதல் வருது, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கூட ஒரு புரிதல் வருது, போலீஸ், லா, இவங்கெல்லாம் நான் சப்போர்ட் இருக்கிறதுனால தான் தமிழ்நாடு ஸ்டேட் வந்து இந்தியாவிலே ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குது.
முதலாவது தீர்ப்பு வந்து பாலின மாற்றம் அப்படின்றத கெசட்ல நோட்டிஃபை பண்ணுறதுக்கு ஏதாவது அறுவை சிகிச்சை, அதாவது மெடிக்கலி பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஜஸ்ட் நேம் சேஞ்ச் இருக்கிற விஷயத்தை யூஸ் பண்ணியே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பாஸ்போர்ட்டை பொறுத்தளவுக்கு முன்னாடி வந்து டாக்டர் யார் வந்து அறுவை சிகிச்சை பண்ணாங்களோ அவங்களுக்கு அந்த ரிப்போர்ட் வேணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ அதெல்லாம் தேவையில்லை, வெறும்னே அவங்க கிட்ட அந்த அடையாள அட்டை, திருநர் அப்படின்ற அடையாள அட்டை இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
Transgender Person Protection of Rights Act twenty nineteen rules twenty twenty இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, அந்த ரூல்ஸ் கீழே கொடுக்கப்படுற நேஷ்னல் டிரான்ஸ்ஜெண்டர் ஐடி கார்டு அது வந்து டிரான்ஸ்ஜெண்டர்னு வாங்கிக்கலாம், அந்த டாக்குமெண்ட்டை யூஸ் பண்ணி நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
தமிழ்நாட்டில் திருநங்கைகள் கிடைக்கிற சமூக நலத்திட்டங்கள் வந்து திருநங்கைகளுக்கு மட்டும் இல்லாமல் திருநங்கை, திருநம்பி, இன்டர்செக்ஸ் பர்சன் இவர்கள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்றதும் என்னோட கோரிக்கை.
எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதுலேயும் வந்து ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் வேணும் அப்படின்றது முக்கியமான கோரிக்கையாக பல வருடங்களாக நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்த வருஷம் சிக்ஸ்டீன்த் பதினாறாவது வருஷம் நம்ம ப்ரைட் மந்த் செலிப்ரேட் பண்ணுறோம் chennai சிட்டியில். இது வந்து மக்கள் மத்தியில் போய் நம்ம கருத்துக்கள், நம்மளோட இஷ்யூஸ் வந்து போய் சேரணுக்காக நம்ம இந்த மாதம் ஃபுல்லாக வெரைட்டி ஆஃப் ப்ரோக்ராம்ஸ் சிட்டிக்குள்ளே நம்ம பண்ணுறோம். அது கண்டிப்பாக மக்கள்கிட்ட சேரணும். மக்களோட இன்வால்மெண்ட்டும் பார்ட்டிசிபேஷன் இருந்தால் நம்மளுக்கு இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். மக்களோட சப்போர்ட், கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் தமிழ்நாடு மக்களோட சப்போர்ட் இல்லாமல் இன்னைக்கு இவ்வளோ வருஷமாக நம்ம வந்து Sahodaran and all the allied groups of the Chennai Rainbow Coalition, Tamil Nadu Coalition will not be able to succeed. நம்ம இவ்வளோ வருஷமாக இவ்வளோ தூரம் வர முடியாது. ஏன்னா if it hadn't been for the support of the Tamil Nadu people and the government. So ரொம்ப நன்றி from all of us to the Tamil Nadu government and the people of Tamil Nadu. மக்களோட சப்போர்ட்டும் அந்த புரிதல், அந்த விழிப்புணர்ச்சி இருக்கிறனால தான் இப்போ நம்ம மக்கள் வந்து பயம் இல்லாமல் வாழ்ந்து காட்டணும். நம்மளோட சப்போர்ட் இருக்கு. நம்ம மக்கள் ஃபேமிலிஸ்குள்ள ஒரு புரிதல் வருது, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கூட ஒரு புரிதல் வருது, போலீஸ், லா, இவங்கெல்லாம் நான் சப்போர்ட் இருக்கிறதுனால தான் தமிழ்நாடு ஸ்டேட் வந்து இந்தியாவிலே ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குது. ஏன்னா எந்த ஸ்டேட்டும் இந்த மாதிரி இவ்வளோ அச்சீவ்மெண்ட்ஸ் அச்சீவ் பண்ண முடியல. தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டோட and support and the people of தமிழ்நாடோட support இருக்கிறதுனால தான் நம்ம கம்யூனிட்டி இந்த எல் எல்ஜிபிடி கியூஐஏ ப்ளஸ்ன்னு சொல்கிறோம். லெட்டர்ஸ் நிறையா இருக்குது. அதை கண்டிப்பாக கூகுள் பண்ணால் உங்களுக்கு அந்த புரிதல் வரும். நம்மளோட சப்போர்ட் உங்களால தான் இருக்குது. நம்ம இன்றைக்கி நம்ம தைரியமாக ப்ரெஸ் முன்னாடி ஃபேஸ் காமிச்சு பேசணும்னா உ- உங்களோட சப்போர்ட் இருக்கிறதுனால தான். முப்பது வருஷம் முன்னாடி நான் ஸ்டார்ட் பண்ணும்போது யாரும் இல்லை, எல்லாரும் பயந்து தான் வாழ்ந்துட்டோம். நானும் பயந்து தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஒரு பேட்டி கொடுக்கணும்னா நான் மட்டும்தான் முன்னாடி வரோம். குறிப்பிட்டு நான், ரோஸ், அந்த நாலஞ்சு பேர் தான் இருக்கும் ஃபேஸ் காமிச்சு பேசுறதுக்கு. இப்போ இவ்வளோ மக்கள் என் பின்னாடி இருக்குன்னா that shows the evolution and improvement of the state. அப்போ அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த சப்போர்ட் இருக்கிறதுனால தான் நம்ம இவ்வளோ தைரியமாக வெளியே வர முடியுது. ஸோ கண்டிப்பாக கிராட்டிடியூட், ரொம்ப நன்றி to the Tamil Nadu government and the people of Tamil Nadu.
So இந்த ப்ரைட் மந்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம யார், நம்மளோட அடையாளம் என்ன, நம்மளுடைய விருப்பங்கள் யார் மேலே வருது, நம்மளுடைய காதலை பற்றி அதனுடைய உரிமைகள், இது எல்லாத்துக்குமே ஒரு சென்சிடைசேஷன் மாதிரி இந்த ப்ரைட் மந்த்தை நம்ம எடுத்துக்கலாம். இயற்கையாக நமக்குள்ளே இருக்க ஃபீலிங்ஸை எப்படி நம்ம வெளிப்படுத்துகிறோம் அப்படின்றதுக்கு எல்லா மக்களுக்கும் சம உரிமைகள் இருக்கா, அந்த மக்களுக்கு அவங்களுக்கு ஹெல்த் அக்சஸ் பண்ணுறதுல, எஜுகேஷன் அக்சஸ் பண்ணுறதுல, வேலை வாய்ப்பு, இந்த இது எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு சமமான உரிமைகள் இருக்கா, சமூகத்தில் எல்லாரும் போகிற மாதிரி எல்ஜிபிடி சமூகத்தை சேர்ந்தவங்களால போக முடியுதா அப்படின்றதுக்காக தான் இந்த ப்ரைட் மந்த்தில் நம்ம எல்லாருக்கும் இப்படி எல்ஜிபிடிக்யூ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, இது வந்து இயற்கையாகவே இருக்குது, பல வருடங்களாக நம்ம சமூகத்தில் இருக்குது, இது வெஸ்டர்ன் கலாச்சாரம் கிடையாது, நம்ம காலம் காலமாக நம்ம மக்களோட ரத்தத்தில் இருக்க ஒரு விஷயம் அப்படின்றத சொல்கிறதுக்காக இந்த ப்ரைட் மந்த் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு சில நன்றிகளையும் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். அந்த நன்றிகளுக்கான பாயிண்ட்டையும் நம்ம சொல்லுவோம். அப்புறம் என்ன நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டேருந்து எதிர்பார்க்குறோம் அந்த விஷயத்தையும் அந்த கோரிக்கைகளையும் நம்ம சொல்லுவோம்.
இந்த வருஷத்துக்கு முக்கியமாக chennai உயர்நீதிமன்றத்துக்கு எங்களோட நன்றிகளை செல் சொல்ல விரும்புகிறோம். எதுக்காக அப்படின்னா முக்கியமாக ரெண்டு கேசஸ் நடந்தது. அந்த ரெண்டு கேஸ்லையுமே எங்களுக்கு சா சாதகமாக ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. முதலாவது தீர்ப்பு வந்து பாலின மாற்றம் அப்படின்றத கெசட்ல நோட்டிஃபை பண்ணுறதுக்கு ஏதாவது அறுவை சிகிச்சை, அதாவது மெடிக்கலி பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஜஸ்ட் நேம் சேஞ்ச் இருக்கிற விஷயத்தை யூஸ் பண்ணியே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பாஸ்போர்ட்டை பொறுத்தளவுக்கு முன்னாடி வந்து டாக்டர் யார் வந்து அறுவை சிகிச்சை பண்ணாங்களோ அவங்களுக்கு அந்த ரிப்போர்ட் வேணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
பாஸ்போர்ட்.
பட் இப்போ அதெல்லாம் தேவையில்லை, வெறும்னே அவங்க கிட்ட அந்த அடையாள அட்டை, திருநர் அப்படின்ற அடையாள அட்டை இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
திருநர் மக்களுக்கு வந்து அவங்களுடைய பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னாக்கா, அதாவது பிறக்கும்போது அவங்க ஒரு திருநங்கையா இருக்காங்கனாக்கா பிறக்கும்போது அவங்களுக்கு ஒரு பையனோட பேர் இருக்கும். அந்த பெயரை வந்து அவங்களுடைய விருப்ப பெயர், ஒரு பெண்ணின் பெயருக்கு அவங்க மாத்துறதுக்கு அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே அவங்க சேஞ்ச் பண்ணணும். இதை வந்து லீகல் டிரான்சிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் அவங்களோட ஐடி கார்ட்ஸ் இதில் எல்லாத்துலேயும் சேஞ்ச் பண்ணுறதுக்கு Transgender Person Protection of Rights Act twenty nineteen rules twenty twenty இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, அந்த ரூல்ஸ் கீழே கொடுக்கப்படுற நேஷ்னல் டிரான்ஸ்ஜெண்டர் ஐடி கார்டு அது வந்து டிரான்ஸ்ஜெண்டர்னு வாங்கிக்கலாம், இல்லைனா மேல் ஃபீமேல் ஐடென்டிட்டி மார்க்கர்லையும் வாங்கிக்கலாம். ஸோ அந்த ஐடி கார்டு வாங்கியிருந்தாக்கா அவங்க எந்த டாக்குமெண்ட்ஸ்லையும் அந்த டாக்குமெண்ட்டை யூஸ் பண்ணி நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த Trans Act twenty nineteen rules twenty twenty கீழே கொடுத்துருக்காங்க. பட் இந்த ரூல்ஸ் வந்ததுக்கு அப்புறமே வந்து கசட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் பர்சன் நேம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து சர்ஜரி சர்டிஃபிகேட் இருக்கா, ஹார்மோன் எடுத்த லெட்டர் இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்குறாங்க. ஸோ இது வந்து கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி இப்போது லாஸ்ட் மந்த் வந்து அதுக்கான தீர்ப்பு வந்திருக்கு. ஸோ அதுக்காக முதல் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இன்னொரு நன்றி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி பாஸ்போர்ட்லேயும் வந்து நீங்கள் வந்து மேல் இல்லை ஃபீமேல் அப்படின்னு மாற்றணும் அப்படின்னாக்கா அதுக்கும் வந்து சர்ஜரி சர்டிஃபிகேட் மேண்டேட்டாக வச்சுருந்தாங்க. அதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு இப்போது ஹோம் அஃபேர்ஸ் வந்து அவங்க ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக ரெண்டாவது நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கவர்மெண்ட் வந்து போலீஸில் இப்போ ரீசெண்டாக சில பிரச்சாரங்கள் இந்த சோஷியல் மீடியா இன்ஸ்டாகிராம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்களில் எல்ஜிபிடி சமூக மக்களையும் இன்க்ளூட் பண்ணி அவங்க போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
Happy pride. என்னுடைய கோரிக்கை வந்து ஒரு மூணு கோரிக்கை தான். திருநர் நலவாரியம் நலவாரியம் இருக்கு இல்லையா, அதில் வந்து திருநர் திருநங்கைய ரெண்டு திருநம்பி திருநங்கை ரெண்டு பேருமே இருக்காங்க. ஸோ அதை என்னன்னா நலவாரியம்ன்றதை வந்து திருநங்கை திருநம்பியர் நலவாரியம்னு வைக்கலாம், அப்படி இல்லாட்டி திருநர் நலவாரியம் வைக்கலாம்ன்றது என்னுடைய ஒரு கோரிக்கை. அடுத்தது என்னன்னா எங்களுடைய கோரிக்கை, தமிழ்நாட்டில் திருநங்கைகள் கிடைக்கிற சமூக நலத்திட்டங்கள் வந்து திருநங்கைகளுக்கு மட்டும் இல்லாமல் திருநங்கை திருநம்பி இன்டர்செக்ஸ் பர்சன் இவர்கள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்றதும் என்னோட கோரிக்கை. திருநர் என்ன திருநன்ற வார்த்தை வந்து திருநங்கைகளை மட்டும் குறிக்காது, அதுல திருநம்பி திருநங்கை இன்டர்செக்ஸ் பர்சன் இவர்கள் எல்லாருக்கும் உள்ளடக்கிய வார்த்தை மட்டுமே திருநர் என்பது நான் இங்க தெரிவித்துக் கொள்கிறேன்.
பதினெட்டு கோரிக்கைகள் வந்து நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம், அதாவது எல்லா கம்யூனிட்டி மக்களும் சேர்ந்து. இதில் வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ் மட்டும் இப்போ நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம். திருநங்கை, திருநம்பி மற்றும் இடைப்பாலின மக்களுக்கு வந்து ஹரிசான்டல் ரிசர்வேஷன் எஜுகேஷன்லையும் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதுலேயும் வந்து ஹரிசான்டல் ரிசர்வேஷன் வேணும் அப்படின்றது முக்கியமான கோரிக்கையாக பல வருடங்களாக நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸ்டேட் லெவலில் வந்து ஜெண்டர் அண்ட் செக்ஷுவல் மைனாரிட்டிக்கான பாலிசி டிராஃப்ட் வந்து கம்யூனிட்டி மக்களால் சரிபார்க்கப்பட்டு அப்ரூவ் பண்ணப்பட்டு அது வெளியே வரணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்றது. இன்னொரு ரெக்வஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்ஜிபிடி சமூகத்தில் வந்து தற்கொலை எண்ணங்களும் தற்கொலை சூசைட் ரேட்ஸும் வந்து அதிகமாக இருக்குது. அதை குறைக்கிறதுக்காக எல்ஜிபிடி இன்க்ளூசிவான எல்ஜிபிடி ஃப்ரெண்ட்லியான மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ் நிறையா வரணும். அதுக்கு கவர்மெண்ட் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த நடவடிக்கை எடுக்கணும். அடுத்து மீடியா கவரேஜில் வந்து சென்சிட்டிவ் எல்ஜிபிடி ரிலேட்டடாக வர கண்டென்ட்டை வந்து கொஞ்சம் சென்சிட்டிவாக கவர் பண்ணணும். ஒரு சில யூடியூப் சேனல்ஸில், ஒரு சில சோஷியல் மீடியா, ஃபேஸ்புக் இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து எல்ஜிபிடி கம்யூனிட்டியோட இஷ்யூஸ் அவங்க வெளிப்படுத்தும் போது கொஞ்சம் நெகட்டிவாவோ இல்லை வேறு விதமாகவும் வெளிப்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி விதங்கள் இருக்கக்கூடாது. நம்ம கவர்மெண்ட்டே வந்து கிளாசரி வந்து வெளியிட்டிருக்காங்க தமிழ்நாடு கசட்டில். அது வந்து வெப்சைட்டில் ஃப்ரீயாகவே எல்லாருக்கும் அவைலபிளாக இருக்குது, யார் வேணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கிளாசரியை வந்து மீடியாவில் இருக்க எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோள். அடுத்து காப்பகங்கள், அதாவது தமிழ்நாட்டில் வந்து திருநங்கை மக்களுக்கு காப்பகங்கள் இருக்குது, ஒரு காப்பகம் இருக்குது. அப்புறம் இந்தியாவில் கரிமா கிரக அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து சில காப்பகங்கள் இருக்குது திருநங்கை திருந திருநம்பி மக்களுக்காக. ஆனால் அது மட்டும் இல்லாமல் எல்ஜிபிடி சமூக மக்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பொதுவான காப்பகம் வேணும், இல்லை இண்டிவிஜுவல் காப்பகம் வேணும் அப்படின்றதும் எங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்குது.